ஐ, அதுக்குள்ள வந்துடுச்சு. செம்மையா இருக்கு பார்க்கிறதுக்கு.
என்னம்மா இது?
இதுவாத்த ஸ்ரீ பாப்பாக்காக தான். அவ ஜாலியா இதுல விளையாடுவாளேன்னு சொல்லிட்டு வாங்கினேன்.
என்னம்மா பார்க்கவே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இதெல்லாமா வச்சு குழந்தை விளையாடுவா? அதே பாவம் சின்ன குழந்தை. இப்போ போய் எதுக்குமா தேவையில்லாத எல்லாம் வேஸ்ட் செலவு பண்ணிருக்கிறீங்க?
அட நீங்க என்ன, எப்ப பாரு நான் ஏதாச்சும் வாங்கினாலே ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க. குழந்தைக்காக தானே வாங்கியிருக்கேன், அதெல்லாம் விளையாடுவா. என்ன இப்படி ஆயிடுச்சு?
அபி, ஏம்மா இவ்வளோ சோகமாக இருக்கிற?
அது இல்லத்த, நான் ஆல்ரெடி கொஞ்சம் லோன் எடுத்து வச்சிருந்தேன்ல, அதோட டேட் பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துருச்சு. அக்கௌண்ட்ல வேற இருந்த அமௌண்ட் எல்லாமே காலி ஆயிடுச்சா. இப்போ வேற டேட் வேற தள்ளி போயிடுச்சுன்னா அப்புறம் பெனால்ட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. இந்த மாதம் முழுக்க நீ எவ்வளோ அத்தியாவசிய செலவு பண்ணிக்கிற தெரியுமா? பொம்மைங்களும் தேவையில்லாத பொருட்களெல்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ணிக்க தெரியுமா பணத்தை? அந்த பணத்தை சேர்த்தி வச்சிருந்தாவே நீ இஎம்ஐ கட்டியிருந்துருக்கலாம். இன்னும் பொருளுங்கெல்லாம் வாங்க வேணான்னு சொல்ல, தேவைக்கு மட்டும் வாங்கிக்க பொருளுங்களை. சரி, எதுவும் கவலைப்படாத, போனது போட்டோம். இந்தா இந்த ரெண்டு மோதிரத்தை வச்சு இந்த மாதம் இஎம்ஐ நீ கட்டிக்கோ, அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த புடி.